Hi friends, நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். அக்பரோட பேரவையில் தான்சேன் அப்படின்னு ஒரு இசைக்கலைஞர் இருந்தார். அவர் ரொம்ப ரொம்ப திறமையான இசைக்கலைஞர். அங்கே இருந்த அமைச்சர்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து நம்மளால தான் போட்டி போட முடியல, அதனால் தான்சேனை வச்சு இந்த இடத்துல குழப்பத்தை உண்டாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்பர்கிட்ட போய், நீங்கள் தான்சேனுக்கும் வந்து பீர்பாலுக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு மரியாதை கொடுத்து அரசவையில் அமர செய்யணும் அப்படின்னு சொன்னோடனே அக்பர் சொல்லியிருக்காரு, தான்சேன் வந்து மிகப்பெரிய இசைக்கலைஞர், அவரை மாதிரி யாருமே இல்லைன்றதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அவருக்கு அரசியலில் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, ஆர்வமும் இல்லை, அண்ட் அந்த கூர்மையான அறிவும் இல்லை. அதனால் நீங்கள் அவரையும் இவரையும் கம்பேர் பண்ணாதீங்க, ரெண்டுமே வேறு வேறு மாதிரி. அதனால தான் நான் பீர்பாலுக்கு வந்து அவரோட மதிநுட்பத்துக்காக அண்டு சமயோஜித புத்தி, எப்போ என்ன பேசணும், அவரோட அந்த திறனுக்காக தான் நான் அந்த பதவி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்க யாரும் அதை ஏற்றுக்கலை. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு ஓலைச்சுவடி எழுதி கொடுத்து பக்கத்து நாட்டு அரசரை போய் மீட் பண்ண சொல்கிறாரு. அவரை போய் பார்த்துட்டு வாங்கன்றாரு. அந்த ஓலைச்சுவடியில் என்ன எழுதியிருக்காருன்னா, இந்த மாதிரி இந்த இதை எடுத்துகிட்டு வர்றவங்கள உடனே நீங்கள் சிறைச்சாலையில் போட்டு அடுத்த நாள் வந்து நீங்கள் அவங்கள கொன்னுறணும், கொலை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காரு. இதை வாங்கி அவர் படித்த உடனே அவர் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுறாரு. அந்த அரசர் எதுக்காக இப்படி சொல்கிறாரு, இவர் எது பண்ணாலும் ஏதோ அர்த்தத்தோடு பண்ணுவார், எதுக்காக அக்பர் இப்படி அனுப்பியிருக்காருன்னு புரியாமல் இருந்திருக்காரு. உடனே அவர் இந்த விஷயத்தை வந்து இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லிடுறாரு. சொன்ன உடனே பீர்பால் வந்து கொஞ்சம் கான்ஸ்டண்ட்டாக இருந்திருக்காரு. ஆனால் இவர்னால் தான்சேனால ஏற்றுக்கவே முடியல, ரொம்ப உடஞ்சி போய் அழுதுருக்காரு. நான் ராஜாவுக்காக அக்பருக்காக எவ்வளோ நாள் வந்து அவர் மனசை குளிர்விக்கிறதுக்காக சித்தார் எடுத்து வாசிச்சிருக்கேன், நீங்கள் வந்து எவ்வளோ மதிநுட்பமாக வேலை பார்த்தீங்க, எதுவுமே இல்லாமல் அவர் நம்மளை கொல்ல சொல்லி ஆணையிட்டிருக்காரு அப்படின்னு பீர்பால் சொல்கிறாரு. நீங்கள் அமைதியாக இருங்க, எதுவும் நடக்காது, பார்த்துக்கலாம். அப்போது அந்த மன்னர் சொல்கிறாரு, அவர் சொன்ன மாதிரி நான் ஒரு நாளில் பண்ண போகிறதில்ல, ஒரு வாரம் நீங்கள் நல்லா அறுசுவை விருந்தெல்லாம் உண்டு முடிச்சதுக்கப்புறம் இதை பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ இவங்க ஒரு வாரம் ஆனவுடனே இவர் என்ன சொல்கிறாரு, அவர் கூப்பிட்டு வந்து நம்மளை கொலை செய்ய போகிறப்போ நம்ம ரெண்டு பேரும் போட்டி போட்டு என்ன முத கொல்லுங்க, என்ன முத கொல்லுங்கன்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன்றார். அதே மாதிரி அவரை அந்த தண்டனைக்கு வந்து உள்ளாக்குறதுக்காக கூப்பிட்டு வச்சு சிறை சேதம் பண்ண போகிறப்போ என்ன கொல்லுங்கன்னு பீர்பால் சொல்கிறாரு. பீர்பாலுக்கு முன்னாடி தான்சேன் வந்து நிற்கிறார். இவர் குழம்பி போய், என்ன இதுலேயுமா போட்டி போடுவீங்க அப்படின்னு. ஆமா அரசே, ஒரு ஜோசியரை பார்த்துருந்தார் அக்பர். என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி எங்கள் ரெண்டு பேர்த்தில் யார் ஃபஸ்ட்டு கொலை பண்ணுறாங்களோ அவங்கள இந்த நாட்டோட அரசராகவும், செகண்டு கொலை பண்ணவங்கள வந்து மந்திரியாகவும் ஆக்கணும், அதுக்கப்புறம் அக்பரோட அரசோட எங்களை இணைச்சிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஜோசியர் வந்து சொன்னார். அதனால தான் எங்களை அனுப்பியிருக்காருன்னு அவர் அவ்வளோதான் பீதியாகி போய் இதுக்கு மேலே நீங்கள் இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது, நாட்டிலே இருக்கக்கூடாதுன்னு விரட்டி விட்டாராம். ஸோ இவங்க வந்திருக்காங்க. திருப்பி இவங்க உசுரோட வந்ததை பார்த்துட்டு அக்பர் கூப்பிட்டு வச்சு என்ன நடந்ததுன்னு கேட்குறப்போ பீர்பாலன் தான்சேன் இதை சொல்கிறத கேட்டு அரசவையில் இருந்த மற்ற மந்திரிகள் எல்லாரும் வந்து எப்படி வினோதமாக பார்க்குறாங்க. அப்போ அக்பர் சொல்லியிருக்காரு. இதனால தான் நான் பீர்பாலுக்கு அரசியலில் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து வச்சுருக்கேன், மரணத்தையே வென்று வந்திருக்காரு பார்த்தீங்களா, இதனால தான் அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் வெட்கி தலை குனிஞ்சாங்களாம். ஸோ எவ்வளோ கிரிட்டிக்கலான, எவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் நம்மளுக்கு டென்ஷன்லாம் இல்லாமல் இருந்தோன்னா எப்படி யோசிக்கணும், எப்படி அதை விட்டு வெளியில் வரணுன்றதுக்கான அறிவு நம்மக்கிட்டே இருக்குது. வேறு யார்கிட்டயும் போய் எடுத்துக்கணும்னு இல்லை. நிதானம் இருந்தால் போதும், கவனம் இருந்ததுன்னா நம்மளாலே அதை விட்டு வெளியில் வர முடியுன்றதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இந்த கதை. ஸோ நாமளும் இதை ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா ஆப்வியஸ்லி இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், சமாளிக்கிற திறன்கள் எல்லாமே வந்து நம்மளுக்கு அதிகமாக அதிகமாக அதிகமான நல்ல விஷயங்களை தான் நம்மளால் இருக்க முடியும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நம்மளை எத்தனை பேர் கூட நம்ம இருந்தாலும் நம்மளோட தனித்திறமையை கரெக்டாக அவங்க அறிஞ்சு நம்மளை அந்த விஷயத்துக்காக நம்ம எதில் ஸ்கில்டாக இருக்கோமோ, எந்த திறமையில் நல்லா இருக்கோமோ அதில் நம்மளை தேர்ந்தெடுத்து நம்மளுக்கு உண்டான மரியாதையை நிச்சயமாக தருவாங்க அப்படின்றதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. Thank you.